அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ரகுரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு. அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இருந்தாலும் 25% அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும், இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும், முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட 20-25% மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட 35% மார்க்கு, பாஸ் மார்க் அப்படின்னாக்க இது ஒரு 10% தான் குறைவு. அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற 9/10/2024 அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு 12 மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா 4/2/2025 வரைக்கும். ஸோ 9/10/2024 ஆரம்பித்து 4/10/2025 வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு 4 months something, 4.5 months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி, நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கன்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குடந்தை ஆறு கணேசன்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் 75%ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க 75% அதுன்னா இதை விட்டுடலாமே? இது விட முடியாது. பாஸ் மார்க்கு 35னா 25 வரைக்கும் வருது பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது அப்படி சொல்லியும் செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும், இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் 1000 பங்கு சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட 20% ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ 70-75% ஆஃப் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர குரு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போகிறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்துக்கு அந்த குரு பகவான் யோகாதிபதியாக வரார். 9 12 குறையவன். 9னாலே அந்த புகழ், மரியாதை, அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும், இறுதி வெற்றி இருக்கும். போன ஜென்மத்தில் நம்ம அந்த புண்ணியத்தை கொண்டு வந்திருந்தோன்னா எக்ஸலண்ட்டாக அந்த குரு பகவான் அள்ளி கொடுப்பார். அது மாதிரி நபர் யோகாதிபதியாக வரார். ஸோ அதனால் நான் ஏற்கனவே இன்ட்ரோடக்ஷனில் சொன்னபடி ஒரு ராசிக்கு யோகாதிபதியாக வரார் அப்படின்னா அந்த யோகாதிபதியாக வரக்கூடிய கோள் வக்ரம் பெறுது அப்படின்னா அது நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொன்னேன். அதனால் இப்போ வம்புகளை தான் பண்ணுவார். என்ன மாதிரி வம்புகளை பண்ண போகிறார், அவங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். பெயர் தனம் கெட வாய்ப்பு. மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை அந்த பலன்களை சொல்கிறேன். பெயர் அண்ட் தனம் கெட வாய்ப்பு. இந்த தலைப்பில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம். யோகாதிபதி கெடுறப்ப அவனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப தனம் அண்டு பேர் அதை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு ஆ ஊன்னு ரொம்ப நம்பிக்கையோடு செய்யக்கூடியது மாறாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆள் நல்ல ஆளுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன செய்வீங்க, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஐயா இவர் ஏமாந்துட்டார், இழிச்ச வாய் ஆயிட்டார் அப்படி இப்படின்னு மற்றவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வருகிறான்.
ஸோ திருப்தி, அது பாசிட்டிவாக வேலை பார்த்துச்சுன்னா திருப்தி, சந்தோஷம், நிம்மதி, நல்ல தூக்கம் அப்படி கிடைக்கும். இப்போ அது வந்து வக்ரம் பெறப்ப நெகட்டிவான வம்புகளை ஏற்படுத்த போகிறதால அதெல்லாம் கெடுத்துருவார். இப்போ பேர் கெட்டுடுச்சு, தனம் நீங்கள் வச்சுருந்த பணம் போயிடுச்சு அப்படின்னாக்கா என்ன ஆகும்? நிம்மதியாக இருக்குமா? திருப்தி இருக்குமா? தூக்கம் வருமா? ஸோ இந்த இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இதுதான் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் பெறப்ப நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுகிறது, ரொம்ப பெருசாக இது பண்ணுறது வேண்டாம். ஏன்னா 1, 5, 9க்குரிய கோள்கள் அதோட தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா குரு அறிவாளி. உங்கள் லக்னாதிபதி ராசியாதிபதி செவ்வாய் மோடுமுட்டி. ஸோ மோடு முட்டித்தனமாக நம்மளுக்கு எல்லாம் தெரியும், இதுதான் முன்னாடியே பார்த்துருக்கோமே அப்படி இப்படின்னு செய்கிறப்ப ரொம்ப பாசிட்டிவாக நினச்சி செஞ்சீங்கன்னா நினைத்ததற்கு மாறாக பலன்கள் வரும்ன்றிருக்கேன். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த குரு பகவான் குருக்கான பலன்கள் தான் இது. இந்த குரு பயிற்சி, குரு என்ன செய்வார் அப்படிங்கிறதுக்கான பலன்கள் தான். இப்போ மந்த்லி ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா அது எல்லா கோள்களையும் அனுசரித்து பலன்களை சொல்லுவேன். இப்போ மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மந்த்லி ப்ரிடக்ஷன், அதாவது September 20 to October 20 என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, கம்முன்னு இருந்து கலெக்ஷனை பெறும் நேரம். ஏன்னா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப தான். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, சார் அதில் ஒன்று சொல்கிறீங்க, இதில் ஒன்று சொல்கிறீங்க, அங்கே பாசிட்டிவாக சொன்னீங்க, இங்கே நெகட்டிவானு குழம்புறாங்க. ஒரு நீங்கள் எப்படி பார்க்கணுங்கிறதையும் அதில் நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்காக தான் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறேன். கம்முன்னு இருந்து கலெக்ஷனை பெறும் நேரம்னு. அப்போ பெரிய அளவுக்கு முயற்சிகள் பெரிய அளவுக்கு இது பண்ணக்கூடாதுங்கிறது அந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரியும். இப்போ அதற்கு ஒத்த மாதிரி தான் நீங்கள் ஓவராக ஆடுனீங்க, ஓவராக முயற்சி பண்ணீங்கன்னா பேர் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தனம் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கையிருப்பு வச்சிருக்கிற சொத்தை கித்த அடமானம் வச்சு அப்புறம் சொத்தை மீட்க முடியாதம சிக்கலாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கை உணர்வோடு செய்யணும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஆய் ஊயின்னு முயற்சிக்க தோணும், தைரியமாக பெரட்டிடலாம் உருட்டிடலாம். ஏன்னா 3ஆம் பாவங்கிறது காமிய பாவம். நான் காம பாவம் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு நச்சுன்னு ஒரு டச்சு, அந்த பயம் இருக்கணும், ஒரு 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 இது வரணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை உணர்வு வரணும்னு சொல்லுவேன். ஆசையோட நீங்கள் செயல்பட முயற்சிக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் அந்த செவ்வாய் பகை வீட்டில் இருக்கார். செவ்வாய்க்கும் அந்த புதனுக்கும் ஆகாது. புதன் பார்த்தீங்கன்னா பயங்கர புத்திசாலி, அதுக்கு அப்படியே இவர் கான்ட்ராவான ஆள் யார்? செவ்வாய் மோடுமுட்டி.
யோசிக்க மாட்டார். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வேகம் கோவம்ங்கிறது அது அதிகமாக இருக்கும். அவர் பயந்தாங்குழி. ஸோ அந்த வீட்டில் இருக்கிறப்ப ஓவராக ஆகும்னு தன்னம்பிக்கையோடு முயற்சி பண்ணிங்கன்னா சிக்கல்கள் வரும். கூட இருப்பவர்களால் பிரச்சனை, சகோதர சகோதரிகள் வழி பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக சகோதரர்கள், அதுலேயும் இளைய சகோதரர்கள் வழியாலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்? மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்கள். அண்டு ஆறாம் இடமும் வழுக்குது. ஆறாம் இடத்துல சூரியன் கேதுன்னு ரெண்டு பாவிகள் இருக்கிறார்கள். அண்டு ஆறாம் இடத்ததிபதி சுபராக இருந்தாலும் அவர் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். இந்த குரு வக்ரகதியில் பயணிக்கிறப்ப அந்த வக்ரகதியில் ஆரம்பிக்குதுன்னா அது ஒரு முகூர்த்தம் மாதிரி தான். அந்த இடத்த வச்சுக்கிட்டு அந்த முகூர்த்தத்தில் ஒரு காரியம் ஒரு இது ஸ்டார்ட் ஆகுறப்ப குரு வக்ரம் பெறப்ப அந்த குரு இதை மாதிரி பலன்களை கொடுப்பார்னு அதை சொல்லுவாங்க. அதுக்காக தான் நல்ல கல்யாணம்னா நல்ல முகூர்த்தம் பார்த்து ஒவ்வொரு நல்ல காரியங்களை செய்வாங்க. ஸோ இப்போ இந்த ஆறாம் இடம் வழுக்குது. ஆறாம் இடத்துல 3 கோள்கள் இருக்குது. அதில் 2 கோள்கள் இயற்கை பாவிகள். அது சும்மா இருக்க கூடாது, அது இதையும் செய்வோம். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி 6ல் இருக்கார். புத்தி பரபரங்கும். அதுவும் சூரியன்கிறதால திமிரை பார்த்துக்குவோம், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே அப்படின்லாம் திமிரு வரும். ஏன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது. இந்த 3 6 11 பாவிகள் இருக்கிறப்போ ஓவர் கான்ஃபிடென்ட் திமிரு வரும். இப்போ 11ஆம் இடத்துலையும் சனி பகவான் இருக்கார். அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கார். பெரிய அளவுக்கு லாபத்தை தருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. பெரிய லாபம் வரும்னு எதிர்பார்ப்பீங்க, அது மாறாக நடக்கும். பயந்துக்கிட்டே செஞ்சீங்கன்னாக்கா நல்லபடியாக லாபகரமாக வரும். ஸோ 3 6 11 பாவிகள் இருக்கிறது. 3ல் செவ்வாய் லக்னாதிபதி, அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வரான், பாவக ரீதியாகவும் பாவியாக வரான். அவன் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப எதிர்பாராமல் இழப்புக்கள் பிரச்சனைகள் வரும். 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்ததிபதி இருக்கிறப்ப நல்ல விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாது, கெட்ட விஷயங்கள் தான் தெரியும். அது அது வந்து ஓரளவு எச்சரிக்கையை உங்களுக்கு கொடுக்கும். அப்படின்னாலும் இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய், 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பேராசையை தூண்டி பார்த்துக்குவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், சமாளிச்சிருவோம். கெட்டதுன்னு தெரிஞ்சு இறங்குவீங்க. நான் பொதுவிலேயே பலன்கள் சொல்கிறப்ப 5ஆம் இடத்ததிபதி 6ல் இருந்தால் மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை தான் பார்க்க கண்ணுக்கு தெரியும், நல்லது தெரியாது. மற்றவர்கள்ட்ட உள்ள இல்லை மற்ற பொருள்களில் உள்ள நல்ல விஷயம் விட தெரியறதை விட கெட்டது தான் தெரியும். ஸோ 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நல்லது. ஆனால் உங்களுக்கு அவன் முழு சுபராக வரான். அவன் போய் 6ல் இருக்கிறப்ப கெட்டது தான் கண்ணுக்கு தெரியும். கூடவே யார் இருக்கா?
உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்று வேலை செய்யக்கூடிய, அதாவது செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய கேதுவும் இருக்கிறார். இப்போ அதிரடியாக வர்றது வரட்டும் பார்த்துக்கோன்னு செய்வீங்க. கேதுவும் இப்போ லக்னாதிபதி போலன்னா 1 8 குடைவனா ரொம்ப நினச்சி செய்கிறது அப்படி மாறாக எதிர்பாராமல் இழப்பாக பயமாக முடிஞ்சிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். 12ஆம் இடத்துலையும் இந்த ராகு இருக்கார். ராகு யார்? சனி பகவான் போல் வேலை செய்வார். அவர் 10 11 குடையவனா, that is தொழில், வேலை, அந்தஸ்து, மரியாதை. அண்டு 11ஆம் இடம்னாக்க லாபம், பேராசையான விஷயங்கள், அதற்குரியவன். அவன் 12ல் இருக்கிறப்ப வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போயிடும். மரியாதை குறைவு, நிம்மதி இல்லாத தன்மையை ஏற்படுத்துறதுக்கு ராகு ரெடியாக இருக்கார். அண்டு இந்த 11ஆம் இடத்துல சனி பகவான் வந்தப்பயே சொல்லியிருக்கேன். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம், அது நன்மைகளை செய்யும். ஆனால் எப்போ செய்யும்? மோடு முட்டித்தனமாக நீங்கள் வந்து பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா அது பெருநஷ்டமாக தான் முடியும். அந்த பாதகாதிபதியான இந்த சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கான். இதில் ரொம்ப பாதகம்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, பாதகமாக இருக்காது. இது பயங்கர லாபம் வரப்போகுது, நம்மளுக்கு மரியாதை புகழ் உயரப்போகுது, நீண்ட நெடிய நன்மைகள் கிடைக்க போகுது, பெரிய பிஸ்னஸாக இது மாறப்போகுது அப்படின்னு செய்வீங்க. சொதப்பல போய்டும். கவனமாக இருக்கணும். இது 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நல்லதுனாலும் அவன் வக்ரம் பெறுறது உங்களுக்கு கெட்டது. அதனால் தேவையற்ற வம்புகள் தான் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு இந்த குரு பகவான் கொடுத்து உங்களுடைய புகழ், மரியாதை, பேரை கெடுக்கிறது, தனத்தை கெடுக்கிறது. ஏன்னா அவன் 12ஆம் இடத்ததிபதியாக வர்றதால வெட்டி வெட்டி விரயமாக போகும். இதனால் நம்மளுக்கு அந்த நிம்மதி சந்தோஷம்னாக்கா அது எங்கே விற்கிதுன்னு கேட்குற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசியில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். 3ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அப்படி ஒரு வேகம், ஒரு இதை கொடுப்பார். பொதுவிலேயே செவ்வாய் வேகம் கோபம் உள்ளவன். 3ஆம் இடம்ங்கிறது தைரியஸ்தானம், தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம். அடக்கி வாசிங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக வரார். குத்து மதிப்பாக தான் ஜெயிப்பீங்க, நினச்சதுக்கு மாறாக நடக்கும். 8நாலே ஆக்சிடெண்ட், எதிர்பாராத விஷயங்கள், ஆயுள் அப்படிம்பாங்க. ஒரு விஷயம் முடிகிறது, அது மாதிரிலாம் ஆகும். ஜாக்கிரதை. 3ஆம் இடத்துல இருக்கிறது. அண்டு 2ஆம் இடத்துல இருக்கிற குரு தன்னை பெரிய அறிவாளியாக நினைத்து கொண்டு பேசி பார்த்துக்கலான்னு சொல்லி உங்களுடைய அறியாமையை, இயலாமையை, உங்களோட பேரை கெடுக்கிற மாதிரி விஷயங்களை வெளியில் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அண்டு சனி பகவான் ஆட்சி வக்ரம்ங்கிறது கிட்டத்தட்ட உச்ச பலனை கொடுக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக சனி நல்ல பலனை கொடுக்கணும். எப்பங்கிறதுல கவனமாக இருங்க. ஏன்னா நான் ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு சொல்கிறேன்னா, இப்போ இந்த ப்ரெடிக்ஷன் பார்க்குறவங்க மற்ற ஜோசியர்கள் பல இதை அப்படி பார்க்குறப்ப அதே மாதிரி என்னுடைய இதை பார்த்துட்டு நான் ஒரு ட்ரிப்பு அந்த முக்கியமான பாயிண்ட்டை சொன்னால் பார்க்காம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு உங்கள் மேலே உள்ள அக்கறையால தான் ரெண்டாவது வாட்டி எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னாக்கா அது மாறாக நடக்கும். இதில் பெரிய லாபம் வரும்னு செய்கிறப்ப பெரிய இழப்பு வந்துடும். நீங்கள் பயந்துக்கிட்டே ஐயோ பெரிய இழப்பு வந்துட போகுதுன்னு பயந்துக்கிட்டு அடக்கி வாச்சு லிமிட்டடாக உங்கள் மோடு முட்டித்தனம், வேகம், கோபத்தெல்லாம் குறைத்து நிதானமாக செயல்படும் பொழுது சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு இதையும் அதை கம்பேர் பண்ணிக்கலாம். நான் இப்போ மந்த்லி ப்ரொடக்ஷனில் குரு வக்ரம் பெறத்துக்கான இதையும் சொல்லியிருப்பேன். அதுக்கான இது கம்முன்னு இருந்து கலெக்ஷனை பெறும் நேரம்னா கலெக்ஷன் கிடைக்கும் இந்த மாதத்துக்கு அக்டோபர் 20 வரைக்கும். கம்முன்றது வாங்கிக்கங்க, ஆவுன்னு செஞ்சு கெடுத்துடாதீங்க. அப்போ பேரையும் கெடுத்துக்குவீங்க, தனத்தையும் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அந்த 4ஆம் இடத்ததிபதியான அந்த சந்திரனும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட், உங்கள் வித்தை திறமை மேலே ஒரு நம்பிக்கைங்கிறது மாறிக்கொண்டே இருக்கும். சந்திரன் வந்து 2.25 நாளில் மாறிக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு மூளையும் வேலை செய்யாது. உடல் வலிமை மன வலிமை தான் பெருசு, அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். அண்டு 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால வெடுக்கும்பிங்க. 5ஆம் இடத்ததிபதி சூரியன், 9ஆம் இடத்ததிபதி குருனாலும் குரு அறிவாளி தான். அறிவாளிகள் பெரிய அளவுக்கு ஜெயிக்க மாட்டாங்க, புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். சூரியன் 5ஆம் இடத்ததிபதினாலும் யாரெல்லாம் ஈகோவா திமிரா பிஹேவ் பண்ணுறாங்களோ அவங்க பெரிய அளவுக்கு வெற்றிகளை அடைய முடியாது. தன்னை தாழ்த்தி கொள்பவர்கள் தான் உயர முடியும். நீங்கள் யார்ட்டையாவது, அது உங்களுக்கு நான் பல வீடியோஸில் general prediction all time videos எல்லாத்துலேயும் நான் சொல்லியிருப்பேன், யார்ட்டையாவது ஒரு பெரிய மனிதர்களிடம் அடங்கி விட வேண்டும், எல்லாம் கிடைக்கும். ஈவன் அந்த பெரிய மனிதரோட பதவியே கிடைக்கும் அவருக்கு பிறகு. இல்லை நீங்கள் கெட்ட ஜாதகமாக இருந்தால் அவரை காலி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பதவிக்கு வருவீங்க எல்லாம் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த அறம் தர்மம்லாம் பார்த்துக்கணும். மோடு முட்டி தனமாக நம்ம பிஹேவ் பண்ணுறப்ப அதோட விளைவுகளை சந்திக்கணும். பாவ புண்ணியங்கள் வரதான் செய்யும். இப்போ குரு பகவான் வக்ரகதியில் பயணிக்கிறது ஒரு எச்சரிக்கையோட மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் இந்த 4.5 மாதத்தை நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு விழிப்புணர்வோடு கடக்க வேண்டும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.